ஏன் அவரை பூமருங்கிறீங்க?
இவங்க என்ன சொல்லுவாங்க பசங்க கிட்ட சார், அவங்க இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இவர் இல்லை இல்லை நீ இங்கிலீஷ் எல்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம மதர் டங்லேயே சொல்லு. அப்புறம் பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்ப்பேன் அப்படின்ட்டு ஒரே இதுவாக இருக்காங்க சார்.
ஸோ மதர் டங் வந்து நம்ம வீட்டில் பேசினா மட்டும்தான் உண்டு. ஸோ நாங்கள் வந்து பேசிக்காக நாங்கள் வந்து ஃப்ரம் ஆந்திர பிரதேஷ் சார். நாங்கள் தெலுங்கு, இருக்கிறது பெங்களூரில். ஸோ பெங்களூரில் எல்லாருமே வீட்டுக்கிட்ட எல்லாருமே கன்னடா பேசுவாங்க. ஸோ மதர் டங் வீட்டு உள்ளே தான் பேசணும். ஸோ அப்போ நம்ம நம்ம தெலுங்கு நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும் பசங்களுக்கு.
கரெக்டு தானே?
கரெக்ட் தான் சார். இப்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்க்குறோங்க சார், எல்லாமே இங்கிலீஷில் தான் சொல்லி கொடு- நான் அது கரெக்டாக சொல்லலைங்க சார்.
ஐயோ, நீங்க புரிஞ்சுங்களேன், உங்க சர்க்கிள் என்ன செய்யுதுங்கிறது இங்க பிரச்சனையே இல்லை. அவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இப்போ நீங்க வந்து தமிழா, நீங்க தெலுங்கா?
Sir mother tongue Telugu, but native வேலூர்.
Mother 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 tongue Telugu, சரியா? உங்களுக்கு பேச வரும், படிக்கிறது கஷ்டம்.
தெலுங்கு, ஆமாங்க சார்.
ரைட்டு தானே?
ஆ,
இப்போ இதே நிலைமை தான் அவர் பிள்ளைக்கு வரும்னு அவர் நினைக்கிறார்.
ஆமாம் சார்.
அதானே ரைட்டு?
கரெக்ட் தான் சார். பட் கவர்மெண்ட் ஸ்கூல்லையே தான் சேர்ப்பான்றது என்ன கரெக்ட் சார்?
என்னோட தங்கச்சி பொண்ணு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் ஆக்சுவலி இப்போ. ஸோ அவங்களோட ஹோம் ஒர்க்ஸ் இல்லைன்னா அதெல்லாம் நான் அப்பப்போ பார்ப்பேன் நான். அவங்களோட அண்ணா பசங்கள் எல்லாமே. ஸோ நான் அவங்கள எல்லாம் எல்லாருமே ப்ரைவேட் ப்ரைவேட் ஸ்கூல் தான் சார். ஸோ அவங்களோட ஹோம் ஒர்க்ஸ் செக் பண்ணும்போது நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்கும் ஹோம் ஒர்க்ஸில், ஆனாலும் டிக் பண்ணியிருப்பாங்க.
ஆ
ஸோ பேசிக்காக வந்து நான் என்ன அப்சர்வ் பண்ணேன்னா, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் எந்த ஸ்கூல்ஸுமே இந்த இயர் இந்த டீச்சரு நெக்ஸ்ட் இயர் இருக்க மாட்டாங்க சார்.
டீச்சருங்க மாறிட்டே இருப்பாங்க.
மாறிட்டே இருப்பாங்க. வித்தின் இயர் கூட மாறிட்டே இருப்பாங்க. அப்புறமா ப்ரைவேட் டீச்சர்ஸில் வந்து ஒரு மினிமம் இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு இப்போ கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் எழுதி, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி செலக்ட் பண்ணி டீச்சர் ட்ரைனிங்.
அதான், அதாவது இந்த இந்த வகுப்புக்கு பாடம் எடுக்க என்ன தகுதின்னு அரசாங்கம் நிர்ணயம் பண்ணியிருக்கோ அந்த கேட்டகரியில் பிரைவேட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் இல்லைன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க.
அது
நம்ம குழந்தைங்க மட்டும் எப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க முடியும் சார்?
பிரைவேட் ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டீச்சருங்க மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ப்ர ஓகே, அவங்களுக்கு அப்புறம் அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கான ப்ராப்பரான எஜுகேஷனோட அவங்க வர்றாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியலை. இன்னொரு பக்கம் வேற கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் are well educated, ரைட்டா? அவங்கக்கிட்ட படித்தா பிள்ளை தரமாக படிக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இல்லை சார், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்ன தெரியுமா சார்? பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இல்லைன்னா ஊருக்கு போனப்ப அவங்ககிட்ட சொல்லணும், என் என் பசங்களுக்கு நான் இவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுறேன், ஒன் லேக் டொனேஷன் கட்டினேன், per month two thousand three thousand கொடுக்குறேன், மீன் ஃபீஸ் கட்டுறேன், இதெல்லாம் சொல்லிக்கணும், சொல்லி காட்டணும், அவ்வளோதான்.
I officially declare you are a good boomer. Proceed, no problem, nothing wrong about it.